Praise the Lord. பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற வசனம் சங்கீதம் இருபது ஒன்று. ஆபத்து நாளிலே கர்த்தர் உமது ஜெபத்தை கேட்பாராக. ஹல்லேலூயா. இன்றைக்கு ஏதோ ஒரு ஆபத்து, ஏதோ ஒரு இக்கட்டு, ஏதோ ஒரு இடுக்கண், கடன்காரங்க வந்து நெருக்கி கொண்டிருக்கலாம், அல்லது பிள்ளைகளுடைய படிப்புக்காக ஃபீஸுக்காக என்ன செய்வதென்று திகைத்து கொண்டிருக்கலாம். இன்னும் பல காரியங்களை நிமித்தம் நீங்கள் ஒரு ஆபத்தான இக்கட்டான சூழ்நிலையில நின்று தத்தளித்து கொண்டிருக்கிறீங்களா? கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்கள். ஆபத்து காலத்தில் நீங்கள் சோர்ந்து போவீர்களானால் உங்கள் பலன் குன்றி போய்விடும், உங்களுடைய விசுவாசம் குறைந்து போய்விடும். எனவே ஆபத்து நேரத்துல எந்த மனுஷனையும் நீங்கள் தேடாமல் பிரச்சனையின் மத்தியில போராட்டமான இக்கட்டான சூழ்நிலையில கர்த்தரை நோக்கி நீங்கள் கூப்பிடும் பொழுது கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். அவர் பரத்திலிருந்து உங்களுக்கு ஒத்தாசை அனுப்புவார். கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்டு ஆபத்து நேரத்துல அந்த இக்கட்டான சூழ்நிலையில உங்களுக்காக கர்த்தர் கிரியை செய்வார். உங்களுக்காக கர்த்தர் எழுந்தருளுவார். உங்களுக்காக கர்த்தர் செயல்படுவார். யாக்கோபு கூட தன்னுடைய இக்கட்டான சூழ்நிலையில, ஆபத்தான சூழ்நிலையில தன்னுடைய சகோதரன் தன்னை கொன்று போட்டு விடுவானே என்ற பயத்துல அவன் தன்னுடைய தாய் தகப்பனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து தன்னுடைய மாமன் வீட்டிற்கு அவன் போனான். அந்த ஆபத்தான சூழ்நிலையில அவன் கர்த்தரை நம்பி, கர்த்தரை தேடி, கர்த்தரை நோக்கி கூப்பிட்டதுனால கர்த்தர் யாக்கோபை ஆசீர்வதித்தார். எல்லா சூழ்நிலையிலும் அடைக்கலமாயிருந்தார். இரு பரிவாரங்களோடு தன்னுடைய சொந்த தேசத்திற்கு திரும்பி வர பண்ணினார். ஆசீர்வதித்து காப்பாற்றினார். இன்றைக்கு நீங்களும் யாக்கோபை போல, தாவீதை போல இக்கட்டான ஆபத்தான சூழ்நிலையில மனிதர்களை சார்ந்து கொள்ளாமல் கர்த்தரை நோக்கி கூப்பிடும் பொழுது ஆண்டவர் உங்கள் ஜெபத்திற்கு பதில் கொடுப்பார். உங்கள் ஜெபத்தை கேட்டு கர்த்தர் உதவி செய்வார். உங்களுக்காக தேவன் உதவிக்கரத்தை நீட்டி ஒத்தாசை அனுப்பி நீங்கள் கலங்கி தத்தளித்து தவித்து கொண்டிருக்கிற காரியத்தில் கர்த்தர் அற்புதங்களை செய்வார். யாக்கோபை ஆசீர்வதித்த தேவன், யாக்கோபுக்கு செவி கொடுத்த தேவன் உங்களுக்கும் தேவன் செவி கொடுத்து உங்களுக்கும் அடைக்கலமாயிருந்து உங்களுடைய காரியங்களை வாய்க்க பண்ணி வெற்றியையும் ஆசீர்வாதத்தையும் அருளி செய்து அற்புதமாய் நடத்துவார். இன்றைக்கு என்ன பிரச்சனை, என்ன போராட்டம், என்ன ஆபத்தான சூழ்நிலையில இருக்கிறீங்க, எந்த இக்கட்டான சூழ்நிலையில இருக்கிறீங்க, ஆண்டவரை நோக்கி கூப்பிடுறீங்களா? ஏசப்பா, இன்றைக்கு யார் யாரெல்லாம் ஆபத்தான சூழ்நிலையில, பலன் குன்றி போன சூழ்நிலையில, சோர்ந்து போன சூழ்நிலையில உம்மை நோக்கி ஜெபிக்கிறாங்களோ எல்லாரையும் நீர் தட்டி எழுப்பும். அவர்கள் ஜெபத்தை கேட்டு அவர்களை விடுவித்து காப்பாற்றி ரட்சித்து அவர்கள் காரியங்களில் வெற்றியையும் ஆசீர்வாதத்தையும் அருளி செய்வீராக. பிள்ளைகளுடைய படிப்பு, பொருளாதாரம், கடன் பிரச்சனை என்று என்ன காரியத்திற்காக ஜெபிக்கிறாங்களோ, மரண போராட்டம், பயத்தின் நடுவிலிருந்து உம்மை நோக்கி கூப்பிடுகிறார்களோ, கர்த்தர் இந்த நேரத்தில் கிரியை செய்யும். இந்த நேரத்தில் உம்முடைய உதவிக்கரத்தை நீட்டும். இந்த நேரத்தில் அவர்கள் ஜெபத்திற்கு பதிலை கொடும். நீர் கிரியை செய்ய போகிறதற்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே.
என்னை நோக்கி கூப்பிடு என்றே இன்னல் துன்ப நேரத்திலும் கருத்தாய் விசாரித்து என்றும் கனிவோடென்னை நோக்கிடுமே.